சார்ந்தவர்களுக்கு அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் படிப்பு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவா இருந்தாலும் இந்த நாள் செட் ஆகும் வேலைல உங்களுக்கு கூப்பிட்டு மரியாதை கொடுப்பார் அருமையான சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் நிறம் ராசி லக்னம் அவர்களுக்கு பாக்யஸ்தானம் அற்புதமா இருக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பூஜை புனஸ்காரம் ஆன்மீகம் பிரயாணம் நல்ல செலவுகள் இது எல்லாமே வந்தடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி ஆந்திரம் ஆரஞ்சு நிறம் மிதுன ராசியிலிருந்து மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இருக்கும் நிறைய தவறுகள் நிறைய தப்பான முடிவுகள் சம்டைம்ஸ் சந்தேகம் சம்டைம்ஸ் மனசு வந்து சரி சரியா இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷன் அது எல்லா இடத்துலயுமே தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய மனப்பான்மையில மட்டுமே நம்ம வேலை செய்யறோம்னா ஒன்றும் வேலை செய்யாது பேசிக்கலா அதைதான் நம்ம பார்த்துக்கணும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க கவனமா பார்த்துட்டே தான் போகலாம் எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க பாட்டு வேலையை தொழில் எடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் சம்முன்னு இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான் நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல நாளாகின்ற நாள் இருக்கப்படுது நிறைய பேர் உங்களுக்கு கை கொடுப்பாங்க நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும் மன சந்தோஷம் இருக்கும் காமெடி சென்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் தங்கமான ஒரு நாளாகின்ற நாள் இருக்கப்படுது நீங்க எல்லா விஷயத்தையுமே பெரிய அளவுக்கு சிறன்பட எடுத்து சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி சிம்ஹ ராசி சிம்ஹா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய கடன் தொல்லைகள் நிவர்த்தியாகும் ஒரு சில பேர் வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா வியாபார நிமித்தமா ஏதாவது ஒரு இஎம்ஐல ஒரு விஷயத்த வாங்கணும்னு ட்ரை பண்ணுங்க அது கண்டிப்பா நடக்கும் நம்ம நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக நான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள் இந்த நாள் இந்திராட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிறம் பிங்க் நிறம் கண்ணி ராசி அது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமோ சந்தோஷம் காதல் கை கூடும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும் மன சந்தோஷங்கள் மிக அதிகமாக இருக்கும் நிறைய பேருக்கு மன உளைச்சல் காணாம போகும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும் பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக நடக்கப்படுது நீங்கள் எந்த விஷயத்த நீங்கள் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது தாராளமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது பேசிக்கல நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் துலாம் ராசி அது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு சந்திர பலம் முழுமையா இருக்கக்கூடிய நாள் அந்த சந்திரன் எப்படி பலம் பெறுறாருன்னா புதன் மூலியமாக பலம் பெறுறாரு சோ பேசிக்கல இதெல்லாம் படிப்பு அறிவு புத்திசாலித்தனம் ஞானம் கணக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதகமா இருக்கு வீட்டுல நிறைய பேர் புது புது விஷயங்களை வாங்கக்கூடிய அற்புதமான நாடாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் தெய்வம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான ருச்சிக ராசி அது வச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல எழுத்துக்கள் நல்ல ஓவிய திறமை நல்ல மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை ஈஸியா சொல்லக்கூடிய திறமை கம்யூனிகேஷன்ல ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா மாறக்கூடிய நாள் இருக்கப்படுது நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மகிழக்கூடிய சொல்லக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய மன வலிமை கொண்ட நாளாக இந்த நாள் இருக்கப்படுது டாப் கிளாஸா இருக்கு இப்போ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா சொல்லலாம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துலயுமே இதுதான் தாற்பயம் இதுதான் சாராம்சம் இதுதான் ஜிஸ்ட் இதுதான் இதோடைய என்ன சொல்றது ஷார்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய உள்ள அர்த்தத்தை இந்த நாள் மற்றவர்களுக்கு புரிவிக்கக்கூடிய அற்புதமான நாள் உங்கனால இந்த நாள் இது பண்ண முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிருவீங்க நல்ல செழிப்பான பண வரவு தாராளமா கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறது மெயினா இந்த நாள் அருமையா இருக்கும் சூப்பரா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் மஞ்சளம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாகவும் எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் எந்த விஷயமே தாமதமாக செய்யாத செய்யாமல் குவிக்கா பண்ணுவீங்க கற்பூரம் மாதிரி பிடிச்சுப்பீங்க டக்குன்னு யாருனாலே அப்படி பண்ண முடியாது ஆனா உங்கனால பண்ண முடியும் அந்த அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் புலூ நிறம் ரொம்ப ராசி அது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த அது ஆளாக இருக்கப்படுறது சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு புதனுடைய பார்வை பெறுகிறார் அற்புதமான ஒரு காலகட்டம் அது ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணும் கெட்ட விஷயத்துக்கு பண்ணால் நல்ல விஷயத்துக்கு பண்றது பெரிய ஏற்றம் அதே மாதிரி வீட்டுல எதாவது புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிறைய பேர் நிறைய செடி கொடி மரம் இதெல்லாம் வாங்கி வைப்பீங்க அது வந்து பிளான்டேஷன் எல்லாம் பண்ணும் வீட்டுல எல்லாம் கொஞ்சம் நல்லா அழகரிக்கணும் சில பேர் இந்த மருத்துவமனைக்கு போய் சில மருந்து எல்லாம் எடுத்துட்டு வருவீங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சா தான் இருக்கும் ஒண்ணு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் சொல்லலாம் சரஸ்வதி தேவி வழிபாள் ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆரம் பெங்கம் மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நேர்மையாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய ஸ்தானம் உண்டாகும் எல்லா காரியங்களும் பக்குவமாக நடத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் நல்ல லாபங்கள் அருமையான நண்பர்கள் மினிமம் ரெண்டு பேர் கூட நாள் கூப்பிட்டு பேசுவாங்க அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக ரெண்டு நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி